இப்போ சமீபத்துல மக்கள் எல்லாரும் இந்த திமுக ஆட்சி மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க. இதுக்கு முன்னாடி Karunanidhi அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்பயுமே திமுக மேல ஒரு பெரிய அதிருப்தி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ம்.
ஆனா இப்ப வரைக்கும் மக்களால போற்றப்படுற ஒரு ஆட்சின்னு சொன்னோம்னா அதிமுக தான். முக்கியமா MGR அவர்களுடைய தலைமையில இருந்த அதிமுக ஆட்சி அப்படின்னா இந்த கோல்டன் பீரியட் அப்படின்னே சொல்லலாம்னு வச்சுக்கோயேன். அப்போ அந்த ஆட்சி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலயே வந்து MGR அவர்கள் தன்னை திமுகவுல இணைச்சுக்கிறாரு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதலமைச்சரா இருந்த அண்ணா அவர்கள் உடல் நலக்குறைவால காலமாயிடுறாரு. அதுக்கப்புறமா Karunanidhi அவர்கள் cm ஆகுறாரு. அப்பத்துல இருந்தே MGR அவர்கள் வந்து Karunanidhi க்கு ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்சனா, எதுனாலும் வந்து Karunanidhi க்கு செஞ்சு கொடுக்குற ஒரு பர்சனா இருக்காரு. அண்ணா அவர்கள் மறைவுக்கு அப்புறமா வந்த தேர்தல்ல பார்த்தோம் அப்படின்னா திமுக சார்புல இந்த பெரிய பீரங்கி குண்டுகள் மாதிரி ஒரு பக்கம் Karunanidhi அவர்கள், ஒரு பக்கம் MGR அவர்கள்னு தீ மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. MGR அவர்கள் அவருடைய முழு சப்போர்ட்டையும் Karunanidhi அவர்கள் கொடுக்குறாங்க.
ம்.
Karunanidhi அவர்களும் ஜெயிச்சிடுறாரு. Karunanidhi அவர்கள் முதலமைச்சராக அவருடைய அமைச்சரவையில MGR அவர்கள் இருப்பாரு பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. MGR அவர்களுக்கே வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகணும்ன்ற ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ஒரு பெரிய அதிர்ச்சி அங்கதான் காத்துக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தா MGR அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பே கொடுக்கல.
ம்.
இதுதான் இந்த திமுகவுல இருந்து பிளவுபட்டு அதிமுகன்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கான அடிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது.